மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் இரண்டாம் இடத்துல, அவருமே சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். அந்த சுக்கிரன் உங்களுக்கு பன்னெண்டில் இருக்கிறதுனால இந்த வாரம் உங்களுக்கு வருமானங்கள் சம்பாத்தியங்கள் நிறையா இருக்குது. அதற்கு தகுந்த செலவினங்கள் இருக்குது. ஒன்று மனைவியின் மூலமாக செலவினங்கள் அல்லது சகோதர சகோதரிகளுக்காக செலவு பண்ண வேண்டிய வாரமாக இது இருக்குது. வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் எதிலாவது முதலீடு பண்ணுங்கள். இந்த வாரம் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஆரம்பத்தில் நிறைய தடைகள் இருக்கும். அதெல்லாம் பெரிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம். ரொட்டீன் லைஃப் என்னவோ அதை மாத்திரம் ஃபாலோ பண்ணுங்கள். அதுலேயும் இந்த வாரம் போக்குவரத்து, வெஹிக்கிள்ஸு, வண்டி வாகனங்களில் எச்சரிக்கையாக போயிட்டு வாங்க. குறிப்பாக நீங்கள் வாக்கிங் போனாலும் சரி, அல்லது லிஃப்ட்டில் போனாலும் சரி, எலிவேட்டர் எஸ்கலேட்டரில் போகிறவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாகவும் இருங்க. ரொம்ப நாளாக உங்கள் டாக்குமெண்ட்டில் ஏதாவது பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு கிளியர் ஆகிற மாதிரி இருக்கும், கிளியர் ஆகாது. உற்பத்தி சார்ந்த துறைகளில் நீங்கள் இருந்தீங்கன்னா அவ்வளோ தூரத்துக்கு அதுவும் சிறப்பாக இல்லை. இந்த வாரம் நீங்கள் ஏதாவது ப்ராப்பர்ட்டி சேல் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக அதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். பேச்சுவார்த்தைகள் இது பங்குனி மாதமாக இருந்தாலும் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த வாரம் உங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அது பரவாயில்ல. வேலை, வருமானம், சம்பாத்தியங்கள் உங்களுக்கு இருக்கும். ஏதோ ஒரு விதத்தில் குருவும் சனியும் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை பார்க்குறதுனால எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ உங்களுடைய ப்ரொஃபஷனில், உங்களுடைய கெரியரில் அந்த அளவுக்கு உங்களுக்கு முன்னேற்றம், வருமானம், லாபம் உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு ஏதாவது இன்க்ரிமெண்ட் வேணும் அல்லது மானிட்டரி பெனிஃபிட் எதிர்பார்த்துட்ருக்கீங்க, வேறு இன்சென்டிவ் எதிர்பார்க்குறீங்க, இதெல்லாமே சோர்சஸாக இந்த வாரம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். உங்களுடைய வழக்குகள் வெற்றியடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எதிரிகளை நீங்கள் ஜெயிப்பீங்க. நல்ல ஒரு ஆண் வேலையாட்களை எதிர்பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவர்கள் அமைவதற்கான வாய்ப்பு இதெல்லாமே இந்த வாரம் இருக்குது. ஃபர்தராக நீங்கள் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் ஏதோ ஒரு ரூபத்தில் காப்பாற்றப்படுவதற்கான வாய்ப்பு இந்த வாரம் நிறையா உண்டு. நீங்கள் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்க நினைக்கிறவங்க வெயிட் பண்ணுங்கள், சுமாராக தான் இருக்குது. நீங்கள் ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். ஏற்கனவே பண்ணிகிட்டு இருந்தீங்கனாலும் நல்லா இருக்குது. இந்த வாரம் முழுவதும் முருகனுடைய வழிபாடும், பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய தாயாரை வழிபாடு பண்ணுங்கள், மகாலட்சுமியை. நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.